Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வசனம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுகப் போய் தண்டிக்கப்படுகிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதம் சொல்கிறது, விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், ஆனால் பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். விவேகி என்பவன் அவன் ஞானத்தோடு அறிவோடு நடந்து கொள்கிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான் என்று பார்க்கிறோம். பேதையானவனோ எந்த வார்த்தையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் என்று நீதிமொழிகள் 14:15 பார்க்கிறோம். ஆகவே விவேகி தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான், அறிவோடு நடந்து கொள்கிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் பேதையாய் இருக்கிறவன் எந்த வார்த்தையும் நம்புகிறான், ஆகையால் அவன் ஏமாற்றப்படுகிறான் என்று பார்க்கிறோம். தேவன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்தபோது சொன்ன வார்த்தை, நீங்கள் புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருங்கள், சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொன்னார். நாம் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாய் இருந்தால் மட்டுமே நாம் ஏமாற்றப்படாமல் நாம் தப்பிக்கப்பட முடியும். வேதத்திலே சிம்சோன் என்ற தேவ மனிதனை பார்க்கும் பொழுது அவன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட போதும் அவன் தன் நடையின் மேல் கவனமில்லாமல் போனதினால் அவன் ஆபத்திலே சிக்குண்டு போனான் என்று பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே தெலீலாள் அவனை தினம் தினம் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்ததினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு தன் இருதயத்தை எல்லாம் அவனுக்கு வெளிப்படுத்தி, சவர்கன் கத்தி என் தலைமேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போம், அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரைப் போலும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான் என்று பார்க்கிறோம். பேதையானவன் எந்த வார்த்தையும் நம்புவான், விவேகியோ தன் நடைமேல் கவனமாயிருக்கிறான் என்ற வசனத்தின்படி சிம்சோன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட வல்லமையான மனிதன். ஆனாலும் தெலீலாளின் வார்த்தையை நம்பி அவளிடத்தில் தன் ரகசியத்தை வெளிப்படுத்தினான். அவன் ஆபத்திலே சிக்குண்டு போனதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பேதையர்களாய் இராதபடி நாம் தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான் என்ற வசனத்தின்படி தேவன் தருகிற ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு விவேகியாய் நாம் மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
விவேகி ஞானத்தினால் நிரப்பப்பட்டு அறிவினால் முடிசூட்டப்படுகிறான் என்று நீதிமொழிகள் 14:18 வாசிக்கிறோம். ஆகவே தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய ஞானத்தையும் அறிவையும் தந்து நம்மை விவேகியாக மாற்ற, நாம் ஆபத்திலே சிக்கிவிடாதபடி நாம் அந்த ஆபத்திலிருந்து தப்பி கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு ஞானத்தையும் அறிவையும் தருவாராக. இந்த வேத வசனங்கள் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இந்த வேத வசனத்தினாலே தேவன் நமக்கு ஞானத்தையும் அறிவையும் தருகிறார். இதன் மூலமாக தேவன் நம்மை விவேகியாய் மாற்றி நம்மை சாட்சியாக நிறுத்துவாராக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.